ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது கைரேகையில் இன்றைய தலைப்பு என்னன்னா, கைரேகைப்படி நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. கைரேகைப்படி தொடர்புகள், அதாவது தொடர்புகள், ரகசிய தொடர்புகள், அதாவது கைரேகைப்படி தொடர்புகள் ரகசியம், இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ரெண்டு கையுமே பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு ரைட் ஹேண்டை வச்சு விளக்க போகிறோம். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, பெண்களுக்கு இடது கை, ஆண்களுக்கு வலது கைன்னு. அப்படி கிடையாது. திருமணம் ஆகும் வரை பிறப்பு வந்து லெஃப்ட் ஹேண்டு, திருமணம் ஆனதுக்கப்புறம் ரைட் ஹேண்டு. நம்ம எந்த கையில் வேலை செய்கிறோமோ அந்த கையில தான் நிகழ்வா நிகழ்காலம் எப்படி நடக்கிறது என்பது நல்லா தெல்ல தெளிவாக இருக்கும். நீங்கள் வேணால் உங்கள் கையை செக் பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்த தலைப்புக்கு வந்துடுவோம். கைரேகைப்படி தொடர்புகள், ரகசிய தொடர்புகள் எப்படி நம்ம கையில் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ரகசிய தொடர்புகள்னாவே சுக்கிரமேட்டை பார்த்துடணும். சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்தாவே, இன்னைக்கு நான் பாயிண்ட் பாயிண்டாக சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கங்க. சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்தாவே அவங்களுக்கு ரகசிய தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் கையை வச்சு செக் பண்ணிக்கங்க, சரிங்களா? இதுல வளைகுறியும் இருக்கும். இப்படி வளைகுறியும் இருந்து சுக்கிரமேடும் உப்பலா இருந்துன்னு வச்சுங்க, கண்டிப்பா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு ரகசிய தொடர்புகள், ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ரகசிய தொடர்புகள் இருக்கும். இல்லை என்றால் அந்த மனதில் ஆசை நிறையாக இருக்கும், நிறைய எக்கச்சக்கமான ஆசை நிறைய இருக்கும். காதல் ஆசை தீராது. சரியான வயதில் திருமணம் நடந்தால் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷத்துக்கு எந்த குறைவுமே இருக்காது. பாத்தீங்களா? இப்ப இது மாதிரி சுக்கிரமேடு நல்லா இருக்கு, வளைகுறியும் இருக்கு. இப்ப கரெக்டான வயசுல அவங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு. அப்ப அவங்க வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்ல லேட்டாச்சுன்னா அந்த சுக்கிர பகவான் இந்த வளைகுறி இருக்கும்போது இவங்களும் அழகா இருப்பாங்க, பார்க்குறவங்களாம் அவங்க கண்ணுக்கு அழகா தெரிவாங்க. ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த மனசுல ரொம்ப ஆசை அதிகமா இருக்கும். எல்லாருமே தொடர்பு கொள்வாங்க, எல்லாருக்குமே தொடர்பு இருக்கும்னு சொல்ல முடியாது. மனசுல வந்து ஆசை பொங்கி வழிய ஆரம்பிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த சுக்கிர மேட்ல இருந்து ஒரு ரேகை, விதி ரேகை, சந்திர மேட்ல இருந்து ஒரு ரேகை, இங்க வந்து சுக்கிர மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகை இப்படி நல்லா சனி மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுங்க. அப்ப அவர்களுக்கு வாழ்க்கை பூராமே காதல் எப்ப காதல் அதிகமாக இருக்கும், அளவுக்கு அதிகமான காதல் கொந்தளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த காதல் எப்படி இருக்கும் தெரியுமா? தெய்வத்தை காதலிப்பது, முடியாத விஷயத்தை நம்ம முடியும் அப்படின்னு நினைக்கிறது. இப்ப சந்திரன் வந்து ஆசை, சுக்கிரன் வந்து காமம்.
அதாவது சந்திரன் வந்து மனம், சுக்கிரன் வந்து ஆசை. மனதில் ஆசை குறையவே குறையாது வாழ்க்கை முழுவதும். இது வாழ்க்கை ரேகையிலேயே வாழ்க்கை முழுவதும் ஆசை அதிகமாக இருக்கும். கடவுளை காதலிப்பது, நல்லா உச்சத்துல நல்லா அந்தஸ்துல உயர்ந்து இருக்க பெண்ணையோ ஆணையோ காதலிப்பது, அவர்கள் அரசியல்வாதியாக இருக்கலாம், அரசியல்வாதியினுடைய பெண்ணாக இருக்கலாம். அதாவது உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு பணக்கார ஒரு பொண்ணை கூட விரும்பலாம். அது வந்து இல்லைன்னா ஒரு நடிகர்கள் நடிகர்கள் உயர் நல்ல உயர்வான இடத்துல இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ் மாதிரி பெரிய ஸ்டாரோட ஸ்டாரை லவ் பண்றது, ஸ்டாரோட பிள்ளைங்களை லவ் பண்றது, இந்த மாதிரி நமக்கு நம்மளுடைய அந்தஸ்துக்கு மேலாக ஒரு ஆணையோ பெண்ணையோ விரும்புவது காதல். அதாவது நிறைவேறாத ஒரு காதலை குறிக்கும். இந்த சுக்கரமேட்ல இருந்து சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை விதி ரேகை போயிருச்சுன்னா அவர்கள் வாழ்க்கை பூராமே காதல் காதல்லையே முடிச்சிருவாங்க. எப்படின்னா ஒரு பொண்ணு வந்து ஆரம்பத்தில் காதலிச்சிருப்பாங்க, ஒன்றும் சேர்ந்துருக்க முடியாது. அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி போயிருப்பாங்க. அந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் இவங்களுடைய காதல் நீடிக்கும். அப்படிங்கும்போது என்ன ஆகும், அவங்கள தொடர்பு கொள்ளவே முடியாது. ஆனால் காதல்லேயே இவர் வெக்ஸ் ஆகி நிறைய பணத்தை இழக்க வேண்டியிருக்கும், பொருளை இழக்க வேண்டியிருக்கும், உடம்பையும் இழக்க வேண்டிய, தாடி வளர்த்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கையில ரேகை சந்திரமேட்ல இருந்து ஒன்று சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகையை டச் பண்ணா நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் அதை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்ம உடம்ப நம்ம காப்பாற்றிக்கணும். இது மாதிரி இருக்கு, நம்ம உடம்ப சரி பண்ணிக்கணும்னா சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுல புத்தி ரேகையும் கம்மியா இருந்துருச்சுன்னு வச்சுங்க. இந்த சுக்கரமேட்ல வளைகுறி இருந்து புத்தி ரேகை கம்மியா இருக்கு, சின்னதா இருக்கு. அப்படிங்கும்போது யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், நான் நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும். அதுக்கு வந்து உறவு முறை இந்த மாதிரி எல்லாம் கணக்கு வழக்கே இருக்காது, நிறைய தொடர்புகளை ஏற்படும். அதே மாதிரி இங்க வந்து சுக்கர வளையம்னு ஒண்ணு இருக்கும். இப்படி வந்ததுன்னா சுக்கர வளையம்னு பேரு. இப்படி கீழே வந்தாலும் சரி மேலே வந்தாலும் சரி, சுக்கர வளையம் வந்து இந்த புத்தி ரேகை நேரா வந்துருச்சுன்னா, இப்படி இவ்வளவு தூரம் வந்துருச்சுன்னா அவங்க காப்பாத்தி அவங்க வந்து புத்தியை கொண்டு தெளிவார்கள். இல்ல புத்தி ரேகை ரொம்ப சின்னதா இருக்கு, இவ்வளவுதான் சார் இருக்கு புத்தி ரேகை, இப்படி புத்தி ரேகை எவ்வளவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் தப்பு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த புத்தியும் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து உதாரணத்தோட உங்களுக்கு விளக்குறேன். இந்த புத்தி வேலை செய்யாது அப்படிங்கும்போது மனசுல ஆசை இருக்கும்போது என்ன ஆகும், யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த சுக்கர வளையத்தினுடைய இது வந்து நிறைய நான் போட்டிருக்கேன் காணொலியில, போய் பார்க்காதவங்க போய் பாருங்க. சுக்கர வளையம் இருந்தாவே ஆசை அதிகமா இருக்கும். எப்பயுமே ஆசை அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கும். அதாவது எவ்வளவு நாளைக்கு, ஒரு டீனேஜ் ஒரு பத்தொன்பதுல இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு திருமணம் ஆகிற வரைக்கும். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவி மேல அந்த ஆசை திரும்பிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சிடலாம். இதே உடஞ்சி போய் இருக்குதுன்னு வச்சுங்க, காதல் நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சுக்கிரமேட்டில் கருப்பு புள்ளியோ இல்லை இன்டூ மார்க்கோ வேற ஏதாவது கெடுதலான குறிகள் இருந்தால் செக்ஸுவல் பிரச்சனை, செக்ஸுவலால வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வந்து மன்மத மேடு இருக்கு இல்லையா, இதுல தார ரேகை, தார மே தாரம் தான் வரும்னு இல்லை. இப்ப சின்னதா இப்படி இப்படி நிகழ்வுகள், அதாவது காதல் நிகழ்வு, நிறைவேறாத திருமணங்கள். இதுல வந்து நீளமா இருக்கிறது மட்டும்தான் திருமணம். நீளமா ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு திருமணம். இப்ப இது மாதிரி ஒரு நாலஞ்சு ரேகை இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகும். ஒரு நாலஞ்சு பேரை லவ் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நான் சொல்ல போனால் சந்திரமேட்ல இருந்து உங்களுக்கு விதி ரேகை ஆரம்பிச்சதுன்னா காதலே வாழ்க்கையா இருக்கும். வாழ்க்கை காதலா இருக்கும், காதலே வாழ்க்கையா இருக்கும். சுக்கிரமேட்டில் ஒரு மாதிரி வளைகுறி இருந்துச்சுன்னு வச்சுங்க, காதல்ல ரொம்ப மிகப்பெரிய டாப் பொசிஷன், அதாவது காதல் தான் வாழ்க்கையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மன்மத மேட்டையும் பார்க்கணும். மன்மத மேட்டில் சின்ன சின்ன ரேகைகள் நிறைவேறாத திருமணங்கள் இருந்ததுன்னா காதலிப்பாங்க, தோல்வி வரும், காதலிப்பாங்க, தோல்வி வரும். இது மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால், புத்தி ரேகை நல்லா இருந்துருச்சுன்னா புத்தி ரேகையை பாருங்க. இந்த புத்தி ரேகை இருந்துருச்சுன்னா மனசுல ஆசையோடையே நின்று போயிடும். அவங்க வந்து வேற தவறு செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. புத்தி ரேகையும் சின்னதாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தான் தவறு செய்வது, தவறு செய்ய ஒரு வாய்ப்பு உருவாகும். மனசுல ஆசை நிறைய இருக்கும் சார், அவ்வளவுதான். இப்ப இதுல இன்னும் ஒண்ணு இருக்கு. இந்த சுக்கரமேட்ல இருந்து சந்திரமேட்டுக்கோ, சந்திரமேட்ல இருந்து சுக்கரமேட்டுக்கோ ஒரு ரேகை வரும். இது வந்து உடலை விற்று, அதாவது போதைக்கு அடிமையாக்கி உடலை விற்று பணம் சம்பாதிப்பவர்களுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இது மாதிரி ரேகைலாம் ரேர் அமைப்பு. இதெல்லாம் வந்து ஆயிரத்துல ஒருத்தங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கையில உங்களுக்கு ரேகை இருந்துன்னா சந்திரன் வந்து மனம், சுக்கிரன் வந்து ஆசை, ரெண்டுக்கும் தொடர்பு ஏற்படும். அப்படிங்கும்போது அவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறது, பிரவுன் சுகர் இந்த மாதிரி போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறது, இல்லைன்னா ஒரு பெண்களுக்கு அடிமையாக இருப்பது, ஆண்களுக்கு அடிமையாக இருப்பது, இந்த வயதில் அளவுக்கு அதிகமான உடலுறவை குறிக்கக்கூடியது, பால் உணர்வு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வயசை பார்க்கணும். ஆயில் ரேகையில இந்த கட் பண்ணும்போது இந்த வயசு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இது இது எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்குவோம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு அறுபது அந்த வயசுல உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. அளவுக்கு அதிகமான உடல் உறவு, அளவுக்கு அதிகமான போதை வஸ்துவை உபயோகப்படுத்தி அவர்கள் அளவுக்கு அதிகமாக உபயோகப்படுத்தும் பொழுது இந்த மாதிரி அந்த வயசுல மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதை வந்து காப்பாற்றிக்க முடியும். இதுல புத்தி ரேகை நல்லா இருக்கிறவங்க கொஞ்சம் தப்பிச்சிருவாங்க. புத்தி ரேகையும் சின்னதா இருக்கு, சுக்கிரமேடும் அதிகமா இருக்குதுன்னா அவங்க தான் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. ரகசிய தொடர்புகள்னாவே இந்த மன்மத மேட்டை பார்க்கணும். மன்மத மேட்டில் நிறைய ரேகை இருந்தால் அவர்களுக்கு ரகசிய தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சுக்கிரமேடு நல்ல அளவுக்கு அதிகமாக உப்பி இருந்து அதுல வளைகுறி இருந்துன்னா ரகசிய தொடர்பு இருப்பதற்கு வாய்ப்புண்டு, ஆசை அதிகமாகும். அதை பார்த்துக்கணும். சுக்கிரமேட்லையும் சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுனாவே அவர்கள் நிறைவேறாத திரு நிறைவேறாத திருமணம் வரைக்கும் வருவாங்க. திருமணத்துக்கெல்லாம் செய்ய முடியாது.
அதாவது அளவு அந்தஸ்துல உயர்ந்தவர்களை காதலித்து வாழ்க்கை பூரா காதல் கொந்தளிப்பில் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுல ஒரு சில பேர் ரேர் அமைப்பு திருமணம் செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. திருமணம் நடந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட திருமணம் நடந்துருச்சுன்னா அவங்க கணவன் மனைவியும் இணை பிரியாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சுக்கிரமேடு அதிகமாக இருந்து தொடர்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆசை அதிகமாக இருக்கும். அதுல வளைகுறி இருந்துன்னா ஆசை குறையவே குறையாது. லைஃப் லாஸ்ட் வரைக்கும் வளை குறையவே ஆசை குறையாது. ஆசைன்னா காதல் ஆசை மட்டும் இல்லை, வண்டி வாகனம் சொத்து சுகம் வீடு வசதி வாய்ப்பு எல்லாத்தையுமே கம்ப்ளீட். சுக்கிர பகவான்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். எல்லாத்துலேயும் ஆசை நிறைய இருக்கும். அதை செயல்படுத்துவதில் சிக்கல் வரும். ஏன்னா இவங்களுக்கு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். அதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சந்திரனை பார்க்கணும். சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. காதலித்து திருமணம் செய்து மனைவி வேலைக்கு மனைவி மூலமா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு சில பேருக்கு லாபமும் இருக்கு, ஒரு சில பேருக்கு நஷ்டமும் இருக்கு. ஆனா உடம்ப பார்த்துக்கணும், உடம்ப பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். இந்த புத்தி ரேகை கீழே இறங்குச்சுன்னா, இப்படி இறங்குச்சுன்னா மனம் கெட்டு போயிடும். புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் கைரேகைப்படி ரகசிய தொடர்புகள்னா இந்த மாதிரி ரேகைகள் ஒன்றும் மன்மத மேட்டில் நிறைய ரேகை இருந்தாலோ, இல்லை சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்தாலோ, சுக்கரமேட்டில இருந்து சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை போனாலோ, சந்திரமேட்டுக்கு புத்தி ரேகை வந்தாலோ காதலில் தொடர்புகளில் சிக்கல் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ரேகை வந்தாலும் காதல் தொடர்புகள் சிக்கல் வருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் இது மாதிரி இருந்ததுன்னா உங்க கையில எச்சரிக்கையாக இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை தியானித்தால் அதிலிருந்து விடுபட முடியும். நம்ம கைரேகை என்பது மனசுல நினைக்கிறது கையில ஓடும், கையில இருக்கிறது அதாவது முதல்ல வந்து ஆரம்பத்துல பிறக்கும் போதே இருக்கிற கைரேகை அப்பா அம்மா உடையது. அதுக்கப்புறம் நம்ம ரைட் ஹேண்ட்ல வர்றது நம்மளுடைய நிகழ்காலம், நம்ம என்ன பண்ணு நினைக்கிறோமோ அந்த நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரேகை ஓடும். ஆறு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ரேகை சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் க உங்கள் கையை பாருங்கள். இந்த மாதிரி கெடுதலான ரேகை இருக்கும் பொழுது மனதை ஒருநிலைப்படுத்துங்கள், தெய்வத்தை வணங்குங்கள், உங்களுக்கு எல்லாமே நன்றா நன்றாக நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.